அனைவருக்கும் அன்பு வணக்கம். தென்னாடுடைய பெரியவா போற்றி, எந்நாட்டவருக்கும் பெரியவா போற்றி, பெரியவா திருப்பாதங்கள் சரணம். காஞ்சி மகான் தொடரில் எங்கள் தொழில்நுட்ப கலைஞர்களோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. தினசரி எங்களுடைய பார்வையாளர்களுடைய எண்ணிக்கை கூடிக்கொண்டே போவதற்கு காரணம் நேயர்களாகிய நீங்கள்தான் பார்க்கின்றீர்கள், பலருக்கும் இதை பற்றி சொல்கின்றீர்கள். மறு ஒளிபரப்பிலும் இதை பார்த்து பரவசம் அடைவது அந்த இறைவனுடைய பெருமைகளை மீண்டும் மீண்டும் கேட்டு நம்முடைய செவிகள் புண்ணியம் பெற வேண்டும் என்று நினைக்கக்கூடிய பக்த கோடிகளுக்கு பணிந்த நமஸ்காரங்கள். இன்று நாம் சிந்திக்க இருக்கக்கூடிய தலைப்பு
ஜெய சங்கர ஹர ஹர சங்கர.
பெரியவா சொன்ன பிள்ளையார் கதை. பொதுவாகவே பெரியவாளுக்கு குழந்த மனசுன்னு சொல்லுவா. ரொம்ப இலகிய மனசு, பால் மனசு, குழந்தை மாதிரிடா பெரியவா அப்படின்னு பல பேர் சொல்லி நம்ம கேட்டிருக்கோம். ஆனால் பெரியவா சொல்லுவாளாம், குழந்தைங்களெல்லாம் பார்த்து அவங்களுக்கு நிறைய கல்கண்டெல்லாம் கிள்ளி கொடுக்க மாட்டார், அள்ளி கொடுப்பார். இந்த ஆச்ச முந்திரி பருப்பு யாராவது பார்வையாளர்கள் வாங்கிட்டு வந்து சேவைக்கு வந்தால் குழந்தைங்க வந்துட்டா அப்படியே எடுத்து மொத்தமாக கொடுத்துருவாராம். கிள்ளி கொடுக்குற மடாதிபதிகள் உண்டு, அள்ளி கொடுத்துருக்க மகானவர். குழந்தைகள் மேலே அவ்வளோ பாசம், பற்று, அன்பு. ஒரு ஸ்கூல் எஸ்கர்ஷனுக்காக வந்திருக்கா, ஒரு பாரம்பரிய ஸ்கூலை சேர்ந்த குழந்தைங்க. விநாயகர் சதுர்த்தி முடிஞ்ச சமயம் அது. எல்லாரும் வந்து பெரியவாள்கிட்ட சேவிச்சு பிரசாதம்லாம் வாங்கிட்டோன்னே பெரியவா ரெண்டு வார்த்தை சொல்லணும் அப்படின்னு அந்த ஆசிரியர்கள் கேட்டுன்னு இருக்காங்க. பெரியவா குழந்தைகளை பார்த்து, கடைசியாக என்ன ஃபெஸ்டிவல் வந்தது சொல்லுங்கோ? எல்லாரும் விநாயகர் சதுர்த்தி அப்படின்னு இருக்கு. என்னெல்லாம் பாட்டு சொல்லி பூஜை பண்ண ஆத்துல, பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கடந்து உனக்கு நான் தருவேன், கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணிய நீ எனக்கு சங்கத்தமிழ் முன்றுண்டா. நீ என்ன பாட்டு சொன்ன உங்க ஆத்துல? அற்புத கீர்த்தி வேண்டின், ஆனந்த வாழ்க்கை வேண்டின், நற்பொருள் குவிதல் வேண்டின், நலமெல்லாம் பெருக வேண்டின், கற்பகமூர்த்தி தெய்வ கடஞ்சிய திருக்கை என்று பொற்பதம் பணிந்து பாரீர், பொய்யில்லை கண்ட உண்மை விநாயகா சரணம் சார். ஓ, பிள்ளையார் பட்டி பாட்டா? நீ என்ன சொன்ன? வெள்ளி கும்பன் விநாயகனேன்னு பாடின. நீ என்ன சொன்ன? வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம். ஓ, நீ என்ன சொன்ன? பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார் ஆற்றங்கரை ஓரத்தில். இப்படி அவ அவங்களுக்கு தெரிஞ்ச பாட்டை சொல்லி எல்லாம் சரி. என்ன பண்ணா உங்க ஆத்துல எல்லாம் பிள்ளையா இருக்கு அப்படின்னா, அந்த குழந்தைங்க தானே பெரியவா சுண்டல் மோதகம் இதெல்லாம் பண்ணி வச்சு, வடை எல்லாம் பண்ணி வச்சு பிள்ளையாருக்கு நேவேத்தியம் பண்ணோம், அருகம்பு மாலையெல்லாம் செலுத்தினோம், எல்லாம் பண்ணோம், ஒரு ரூபா தொந்தியில் வச்சு பூனெல்லாம் போட்டு விட்டோம் பெரியவான்னு அந்த அந்த உண்மை நிலைக்கு புறம்பா எட்டு கட்டியெல்லாம் பேசாம இயல்பா குழந்தைங்க சொல்லிருக்கு. பெரியவா கேட்டாலாம், இப்ப எல்லாரும் ஒரு நிமிஷம் கண்ணை மூடுங்கோ அப்படின்னாரா. கண்ணை மூடி இப்ப கண்ணை திறங்கோ அப்படின்னாரா. திருப்பி இப்ப கண்ணை மூடுங்கோ, கண்ணை மூடிட்டு எல்லாரும் ஒரு நிமிஷம் அப்படியே பிள்ளையார கண்ணுக்குள்ள கொண்டு வாங்க, கண்ணுக்குள்ள கொண்டு வாங்கோ. ஆ இப்ப திறங்கோ. இப்போ பிள்ளையார பார்த்தா எப்படி இருக்கும்? பெரியவா எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பிள்ளையார் யானை மாதிரி ஜம்முன்னு இருக்கார்ல. பிள்ளையாருக்கு என்னென்ன இருக்கு? காது இருக்கு, கண் இருக்கு, மூக்கு இருக்கு, தந்தம் இருக்கு, எல்லாம் இருக்கு. ஆனா பார்த்துக்கோங்க, நீங்க எல்லாம் ஸ்கூல் யூனிஃபார்ம் போட்டுட்டு ஜம்முன்னு வந்திருக்கு. ஒரு கை ஷர்ட்டும் ஒரு கையில கை சட்டை இல்லாம இருந்தா அசிங்கமா இருக்கும்ல அப்படின்னு தான் குழந்தையெல்லாம் பெரியவா சொன்னோம். அபச்சாரமா இருக்கும். நீங்க எல்லாம் பூஜை பண்ணையில இந்த பிள்ளையாருக்கு ரெண்டு தந்தத்துல ஒரு தந்தம் உடஞ்சிருக்கு ஏன்னு தெரியுமா அப்படின்னாராம். தெரியாது பெரியவா அப்படின்னாராம். உங்க டீச்சர் சொல்லி தரலையா? தெரிஞ்சுக்கோங்க. இந்த உலகத்துல மகாபாரதம் அப்படின்னு ஒரு புஸ்தகம் இருக்கு. அது தர்மம் பேசுறதுக்காக எழுதப்பட்டது. இந்த மண் நன்னா இருக்கணுங்கிறதுக்கு எழுதப்பட்டது. அதை எழுதியவர் பேர் வியாசர், வேத வியாசர். பெரியவா அதுக்கும் பிள்ளையாருக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு நான் ஒரு குழந்தை இருடா சொல்றேன். அந்த வேத வியாசர் மகாபாரதம் எழுதணும்னு நினைச்ச போது அவரே எழுதினா கஷ்டமா இருக்கும், அவர் சொல்ல சொல்ல யாராவது எழுதுறதுக்கு ஒரு ஸ்டெனோ வேணும்னு நினைச்சாராம். அப்ப நாரதர்கிட்ட கேட்டாராம், எனக்கு ஒரு ஸ்டெனோ இருந்தா கொடுத்து அனுப்பிச்சு ஹெல்ப் பண்ணுனாராம். அந்த காலத்திலேயே ஸ்டெனோ பிரச்சனை வந்திருக்கு. யாருக்கு? வியாசருக்கே வந்திருக்கு. இதுல எழுதுறாங்க தெய்வத்தின் குரல்ல அந்த முதல் பாகம் படிக்கும் போது விநாயகர் சதுர்த்தியினுடைய சிறப்பு, விநாயகர் கதை பத்தி, அப்புறம் இந்த குழந்தைகள் பார்த்த விஷயங்கள் செவிவெளி செய்தியா கேட்டேன். அடாடாடா, என்ன பெரியவருடைய ஞானம். வேதவியாசர் மகாபாரதம் எழுதுவதற்கு நாரதர்கிட்ட ஸ்டெனோ கேட்க, நாரதர் போய் உலகத்தின் முழுமுதற் கடவுள் விநாயகர்கிட்ட போய் கேளுங்க, அவர் தான் தீர்த்து வைப்பார் குறைகளைன்னு சொன்னோன்னே, விநாயகர் கேட்டோன்னே நானே எழுதுறேன்னு சொன்னோன்னே, அப்ப வியாசர் நான் சொல்ற வேகத்துக்கு நீ எழுத முடியுமான்னு கேட்க, விநாயகர் நான் எழுதுற வேகத்துக்கு நீ சொல்ல முடியுமான்னு கேட்க, ரெண்டு பேரும் சரின்னு ஒப்புதல் போட்டு அக்ரிமெண்ட் எல்லாம் போட்டு எழுத உக்காந்தா பேனாவை எடுத்தா இங்கு போயிடும், ரீஃபில் எடுத்தா ரீஃபில் ஃபுல் பண்ணணும்னு விநாயகர் பார்த்தார். தந்தத்தை உடைத்தார், பாரதம் படைத்தார். தந்தத்தை உடைத்தார், பாரதம் படைத்தார். இதுல இருந்து என்ன குழந்தைகள் தெரிஞ்சுக்கிறேன்? தன் அழகை துறந்தாவது இந்த மண்ணுக்கு பயனுற நூலை தந்தார். தன் அழகை துறந்தாவது இந்த மண்ணுக்கு பயனுற நூலை தந்தார். குழந்தைகள் நீங்கள்லாம் அழகுல கவனம் செலுத்துறதை விட இந்த மண்ணு நன்னா இருக்கணுங்கிற தேசபக்திக்கு உங்களை அர்ப்பணிக்கணும். வாங்கோ எல்லாரும் அப்படின்னாரா. இதுக்கு மேல குழந்தைகள் உள்ளத்தை ஒருவர் தொட முடியுமா? பிள்ளையாரும் பிரமாதம், மண்ணும் பிரமாதம். மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.